விளைவு, அதாவது ரசிகர்களோட பிரதிபலிப்பு, நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதிபலிப்பை நாம் அனுபவிப்பதற்கு அதுக்கு மேலே ஒரு மாதம் ஆகும். ஆனால் இன்னைக்கு நமக்கு இணையம் இன்னைக்கு வந்த பிறகு இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு நிறையா ஏகப்பட்ட, எனக்கு இவ்வளோலாம் அதிக பரிச்சயம் கிடையாது. ஆனாலும் கூட இதெல்லாம் வந்த பிறகு நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்தது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் என்று தான் நான் சொல்லுவேன் உண்மையில். ஏன்னா எப்படி எழுதுவது, என்ன எழுதுவது, அதை எப்படி நாலு பேர் பார்வைக்கு நாம் அதை கொடுப்பது என்று தெரியாமல் நிறைய பேர், நான் எழுத ஆரம்பித்த காலகட்டத்தில் நிறைய பேர் முயற்சி பண்ணி அப்படியே ஒதுங்கி போனவங்க நிறைய பேர். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எதிர்நீச்சல், அதாவது அந்த வாழ்க்கையில் வந்து யார் போராட முடியுதோ, யாரால எதிர்நீச்சல் அடிக்க முடியுதோ அவர்களால் மட்டும்தான் தப்ப முடியும். என் கூட எழுத ஆரம்பித்த நிறைய பேர் போன இடம் தெரியல. ஆனால் என்னை விட பெரிய வசதியானவங்க, வாய்ப்பு உள்ளவங்க. ஆனாலும் கூட நான் என் மனசுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த இலக்கிய நெருப்பு, சைக்கிளில் லோடு அடிக்கும்போது, தேரியில் சுமக்கும் போது, கதிரை இருக்கும்போது அந்த நெருப்பு எப்பவும் எழுதணும் எழுதணும் எழுதணும்னு திரும்பி வந்தாலும், ஆகா இது குமுதம் ஆசிரியர் கையில் பட்டு இந்த கவர் நம்ம கைக்கு வந்திருக்கு, இந்த கதை ஆண்டவர் ஆசிரியர் கையில் பட்டு நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிற சந்தோஷம் என் மனசில். அதாவது எதையுமே பாசிட்டிவ், அப்போ உள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கு, அப்போ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படியே நான் தொடர்ந்து நம்ம எழுதிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு இணையத்தில் அப்படி இல்லை. இப்போ யார் நினைச்சாலும் ஒரு கவிதை எழுதிடலாம், ஒரு பிரதிலிபின்னு நினைக்கிறேன் 10,000 கதைகளுக்கு மேல் அது இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் ஆர்வமாக எழுதுறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுமா, அது எழுதும் பொழுது இப்போ ஒரு இணையத்தில் ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஒரு கவிதையை நீங்கள் படைக்கின்றீர்கள்னு வைங்களேன். நீங்கள் சார் வந்து நெடுஞ்சாலைத்துறை கவிஞர், எனக்கு நல்ல அறிமுகம். நான் என்ன செய்வேன், சாரோட கவிதையை படிப்பணும் படிக்க மாட்டேனோ அது வேறு பிரச்சனை, ஒரு லைக்கை தட்டி விட்டுருவேன். கண்ணே ஒரு லைக்கை தட்டி விட்டுருவார், சார் ஒரு லைக்கை தட்டி விட்டுருவார். ஆக அப்போ நமக்கு கிட்டத்தட்ட 50 லைக்கு கிடச்சிட்டேன். ஆனால் 50 வர 10 கூட வாசிருக்க மாட்டேன், அதான் உண்மை. அப்போ நமக்கு என்ன தோணுது, நாம சிறப்பாக எழுதிவிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோண மறுபடியும் மறுபடியும் புத்திசை போல தொடர்ந்து அதே பாணியில் எழுதிக்கிட்டே போகிறது. நான்லாம் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்களுக்கெல்லாம் நான் தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்னென்னா, இப்போ கூட தேரியாயனத்துக்கு பிறகு 3 வருஷம் 2021 வெளியிட்டேன். எனக்குன்னா 2021 வெளியிட்டேன். அதுக்கு பிறகு அப்பாவின் இரண்டாம் மரணம் ஏற்கனவே எழுதின சிறுகதைகள் தொகுப்பு வெளியிட்டேன். அதுக்கு பிறகு என்னோட நாவல்களை கேட்காங்க பதிப்பகங்கள் கேட்கு. நான் தேரியாயனத்தை வச்சுக்கிட்டு ஐயா பதிப்பிக்க மாட்டீங்களா, ஐயா இதை பிரசுரம் பண்ணி தர மாட்டீங்களா நான் கேட்ட காலம் போய் இன்னைக்கு பதிப்பகங்கள் என்னோட புத்தகத்தை வெளியிடுறதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சென்னை கண்காட்சி கேட்டாங்க, கோயம்புத்தூர் கண்காட்சி கேட்டாங்க, நான் செஞ்சு கொடுக்கல. ஒரு கதையாக எழுத ஆரம்பித்தேன், ஆனால் காவியமாக போகுது. நான் என்ன செய்ய போய்கிட்டே இருக்கு, அது காவியமாக விரிந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி நாம் ஒரு படைப்பை எழுதுகின்ற பொழுது எல்லா எழுத்தாளர் கவிஞர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்வது இதுதான். நாம் ஒரு புத்தகத்தை வெளியிடும் பொழுது நமக்கு நிறைய பொன்னாடைகள் கிடைக்கும், நிறைய பேர் பாராட்டுவாங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு கூட 2009 நல்ல கண்ணு ஓர் ரயில் உத்தமத்தாய் புத்தகத்தை வெளியிடும் பொழுது அவ்வளோ நான் உங்களுக்கு தான் சீக்கிரம் சாகித்ய அகாடமி கிடைக்க போகுது. நீ எனக்கு தெரியும் சாகித்ய அகாடமி அவ்வளோ எளிதாக கிடைக்கக்கூடியது இல்லை, அதுவும் அந்த புத்தகத்துக்கு கிடைக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் எல்லாருமே சொன்னாங்க உங்களுக்கு தான் சாகித்ய அகாடமி கிடைக்க போகுதுலாம் சொன்னாங்க. நான் அதெல்லாம் ஏற்று அந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் இந்திரன் சந்திரன் அவர் மாதிரி இவர் மாதிரி அப்படி வந்துரு இப்படி வந்துருய இப்படியெல்லாம் நிறைய வார்த்தை ஜாலங்கள் வார்த்தை புகழ்ச்சிகள் நமக்கு கிடைக்கும். இதில் நிறைய பேர் என்ன ஆகிடுறாங்கன்னா புகழ்ச்சியில மயங்கிடுறாங்க. அதனால உடனே 6 மாதத்தில் அடுத்த புத்தகம் வெளியிடணும், 3 மாதத்தில் அடுத்த புத்தகம் வெளியிடணும். எனக்கு நண்பர் ஒரு ஆள் சொல்லுவார், நம்மள பேரெல்லாம் குறிப்பிடக்கூடாது, அழகாக சொல்லுவார், அண்ணே தூத்துக்குடி பற்றி ஒரு புத்தகம் எழுத ஆரம்பிச்சேனே, இப்போ தான் உட்கார்ந்தேன், இன்னும் ஒரு மாதத்தில் வெளியிட்டுறேனே. அப்படியா, ரைட், வரேன். வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. நமது படைப்புகள் என்பது அது கவிதையாக இருந்தாலும், கவிதையை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வினைகளை உருவாக்காத ஒரு படைப்பு கவிதை இல்லை. நீங்கள் அந்த கவிதையை படிக்கும் பொழுது உங்கள் மனசில் அது வந்து ஒரு ஏதாவது ஒரு பாதிப்பை ஒன்று உங்களை அழ வைக்கணும், இல்லைன்னு சிரிக்க வைக்கணும், இல்லைன்னு கோவப்பட வைக்கணும், ஏதாவது வினைகளை உருவாக்காதது கவிதை அல்ல அப்படிங்கிறது தான் ஒரு கவிதையை பற்றி சொல்லப்படக்கூடிய ஒரு வரி. எதை படித்தாலும் அப்போ அந்த கவிதையோ கதையில உணர்வு என்பது, அந்த உணர்வு இன்னைக்கு ஒரு கட்டடத்தை நம்ம கட்டுறோம், செங்கலால் வெறும் செங்கலை அடுக்கிட்டே போனோம்னா அந்த கட்டடம் ஒரு பிரயோஜனம் இல்லாத கட்டடம். அந்த செங்கல் என்பது வார்த்தைகள், ஒரு படைப்பின் வார்த்தைகள் வந்து செங்கல். அந்த செங்கலை இணைப்பது எது? சாந்து. நம்ம சிமெண்ட் சாந்து குழச்சி போட மாதிரி தான் அந்த சாந்து போன்றது தான் உணர்ச்சி ஊட்டக்கூடிய அந்த கதைக்கு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய உணர்ச்சி. அந்த உணர்ச்சி கலந்து அந்த படைப்பு உருவானால் மட்டும்தான். இப்போ தேரியா எனக்கு படிச்சுட்டு என்னோட ஏற்கனவே 4 சிறுகதை வெளியிட்டு இருந்தேன், யாரும் அதை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை, எந்த விதமான கருத்தாக்கமும் எனக்கு கிடைக்கவே இல்லை. சொல்லப்போனால் வெளிச்சத்துக்கு வராதவர்கள் என்ற சிறுகதைக்கு வந்து விகடனில் நம்ம தினமலரில் டிபிஆர் பரிசில் ஒரு 10,000 ரூபாய் பரிசு கொடுத்தாங்க. அந்த இதுக்கு மட்டும் நிறைய பாராட்டு கடிதம் கொடுத்தாங்க. அதில் ஒரு அம்மா ஒரு வெளிநாட்டில் இருக்க அந்த அம்மா ஒரு எந்த அழகாக சொல்லி எழுதிருந்துச்சு. என்ன எழுதிருந்துச்சுன்னா, நீ ஒரு ஆணாதிக்கவாதியா, நான் ஒரு பெண்ணோட தியாகத்தை பற்றி எழுதியிருந்தேன், என்னோட கோணம் வேற. அந்த அம்மா நீ ஒரு ஆணாதிக்கவாதியா, ஒரு தியாகம் பண்ணுறாருனாச்சும் நீ ஆண் தியாகம் பண்ணிட்டு பண்ணிதானே, உன் பொண்டாட்டி எதுக்கு தியாகம் பண்ண வைக்கா, அவர் நீ ஒரு ஆணாதிக்கவாதி, இந்த மாதிரிலாம் நீ எழுதக்கூடாது, எச்சரிக்கை பண்ணி எனக்கு போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் சந்தோஷம்? என் திட்டத்தானே செய்யுது. ஏனென்றால் நமது படைப்பை மாற்று கோணத்தில் அது வாசிக்கிறது. எல்லாரும் ஒரு கோணத்தில் வாசித்தால் மாற்று கோணத்தில் அது அந்த அம்மா வாசித்து எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு முத முத கிடைச்ச விமர்சனம் அது, அதான் விமர்சனம். நான் விமர்சனத்துக்கு ஏங்கியிருக்கேன், நிறைய விமர்சனத்துக்கு நிறைய பேருக்கு கொடுப்பேன். ஐயா என் புத்தகத்துக்கு விமர்சனம் எழுதித்தாங்க, அந்த பத்திரிகையில் போடுங்க, இந்த பத்திரிகை எழுதி ஒரு விமர்சனம் எழுதுங்கிறேன்.
யாருமே இவரே கொடுமை இருக்கு. தேரியாயனத்தை கூட இன்னைக்கு நான் பெரிய புத்தகமாக போற்றப்படுற தேரியாயனத்துக்கே இலக்கிய ஜாம்பவான்கள் ஆரம்பத்தில் விமர்சனங்கள் முன்வரவில்லை, மதிப்பை கொடுக்க முன்வரவில்லை. ஆனாலும் கூட அதை படித்துவிட்டு தன்னெழுச்சியாக படித்தவர்கள் இன்னைக்கு அதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 பக்கம் அளவில் அந்த விமர்சனத்தை தனியாக புத்தகம் போடலாம். இணையத்திலையும் இப்போ கடிதம் மூலமாகவும் பத்திரிகைகளிலும் அந்த அந்த அளவுக்கு நான் ஏன் அதை சொல்றேன்னா, அந்த படைப்பில் உள்ள உணர்ச்சி, அந்த உணர்ச்சி தான் இன்னைக்கு தேரியானத்தை பேச வச்சிருக்கு. மாரியை படித்த உடனே அழுதான், பலவேசத்தை படித்த உடனே கோவப்படுறான், சொல்லாண்டி கிழவரை படித்த உடனே அவர் கதையில் அப்படியே மயங்குறான். ஏனென்று சொன்னால் அந்த படைப்புகளில் இருக்கின்ற உயிர் ஓட்டமும் உணர்ச்சி, ஜீவன், சொல்லுவாங்க ஜீவன், ஜீவனற்ற படைப்பு படைப்பே இல்லை. இதே போல தான் எல்லா படைப்புகளிலும், அது கவிதையாக இருக்கட்டும், கட்டுரையாக இருக்கட்டும், எந்த படைப்பாக இருந்தாலும் உணர்ச்சி உள்ள படைப்பாக நான் உருவாக்க வேண்டும். நமது காலகட்டத்திலே நம்ம இந்த மாசத்துல ஒரு மேடையில் ஏறணும், அடுத்த மாசத்துல ஒரு மேடையில் ஏறணும் என்ற சிந்தனை இல்லாமல் நமது காலத்திற்கு பிறகு பேசப்பட வேண்டும். இந்த 4 சிறுகதை தொகுப்பு இன்னைக்கு நான் வெளியே காட்டிக்கிட அதிகம் விரும்புறதில்லை. ஆனால் தேரியாயனத்தை பெருமையாக இப்போ நண்பருக்கு அழகாக பரிசு கொடுத்தேன்னா எனக்கு அது பெருமை. எனது பெருமை மிகு புத்தகத்தை எனது பெருமை மிகு நண்பருக்கு நான் கொடுப்பதில் பெரிய பெருமை அது. அதனால்தான் அப்படிப்பட்ட படைப்பு இப்பெல்லாம் அப்படிதான் தெரியாதோட ரெண்டாம் பக்கம் எழுதிட்டு இருக்கேன். நீண்டு போகுது, போகட்டு, எனக்கு கவலை இல்லை. கேட்டா நிறைய பேர் என்ன நாலாவது நாலாவது ஆகட்டுமே, நான் எந்த வெளிச்சத்திலும் தலை காட்ட விரும்பவில்லை, எந்த வெளிச்சத்திலும் அடிக்கடி தலையை காட்டிக் கொண்டிருக்க விரும்பவில்லை. எனக்கான அந்த சூழல் வரும்பொழுது எனது படைப்பு எனக்கு திருப்தியாக வேண்டும், எனது படைப்பு எனக்குள் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். ஒரு தாயானவள் தன் குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை அது அங்கீகரமாக இருந்தால் எவ்வளவு வருத்தப்படுவார், பெற்றெடுத்ததில் என்ன பிரயோஜனம்? அழகாக தன் மடியில் தோழும்போது எப்படி சந்தோஷப்படுவாரோ அப்பேற்பட்ட குழந்தையாக எனது படைப்பை நான் திருப்தியாக உருவாக்கிய பிறகுதான் அந்த புத்தகத்தை நான் வெளியிட துணிந்தேன். தேவையான 1000 பக்கம் எழுதினேன். 1000 பக்கம் எழுதின நாவலை 500 பக்கமாக சுருக்கினேன். எங்களது அன்பு பேராசிரியர் நம்ம மாரிமுத்து தோழருக்கு தெரியும், அவங்களுக்கு காசிநாதன் அவர்கள் எனக்கு இன்னைக்கு அவங்க வெயில்னால அவங்களை கூப்பிட்டு வர முடியல. அந்த இடத்துல அவங்க அந்த புத்தகத்தை அவங்க வாசித்து பார்த்துட்டு அதை வாசிக்கணும்னு சொன்னேன். ஐயா ஒரு 1000 பக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னாங்க, நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இவ்வளோ பெரிய புத்தகத்தெல்லாம் நான் படிக்க மாட்டேன் ஐயா, நீங்கள் திணிக்கி வச்சிருப்பீங்க அப்படின்ட்டாங்க. உண்மையில தான். அதுக்கு பிறகு அதை 500ல இருந்து 296 பக்கமாக 6 ஆண்டு முயற்சி. கொரோனா காலத்தில் எனக்கு முழுமையாக எனது அருமை தோழர் ஐயா ஐயா குட்டி வருவாய்த்துறை இவங்க சொன்னாங்க, தேரியாயனத்தை நாவலை படிச்சுட்டு நாசரேத்து பெரிய ஊர், படிப்பாளிகள் நிறைந்த ஊர், பெரிய பெரிய கல்லூரிகள், கல்விச்சாலைகள் உலகளாவிய நிறைந்த ஊர். நான் ஒரு சாதாரண சேரி சுமை, அவங்க வந்து வருவாய் வட்டாட்சியராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். ஆனால் ஒரு சேரி சுமையாளி நண்பராக அவரை பேச்ச கேட்கறதுக்கு வந்திருக்காங்கன்னா எனக்கு அது எவ்வளோ பெருமை. அது அவங்க தான் ஒரு மேடையில் சொன்னாங்க, நாசரேத்தின் அடையாளம் அப்படின்னாங்க. எவ்வளோ பெரிய ஊர், எவ்வளோ பெரிய இடத்துல அவங்க எனக்கு கொடுத்த பட்டம் யாரும் எனக்கு கொடுக்க முடியும்? அழகாக சொன்னாங்க, நாசரேத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள். எது கொடுத்தது? என்னோட ஆழமான அர்ப்பணிப்பான படைப்பினால் உருவான பெயர். அதனால தான் நான் சொல்கிறேன், படைப்புகளை எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் நாம் மிக நுணுக்கமாக ஒரு கருத்தை எடுத்து சிந்திக்க வேண்டும், களத்தை உருவாக்க வேண்டும். அழகாக சொல்லுவாங்க, சம்பவங்கள் இல்லாதது படைப்பாகாது. நம்ம ஒரே வார்த்தை சொல்லி போயிடலாம். அவன் வெளியே வந்தான், அவளை பார்த்தான், அவளும் சிரித்தான், ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போனாங்க, காஃபி குடிச்சாங்க, காதல் வந்து விட்டது. பேரும் ஒரு காதல் கதை எழுதி போயிடலாம். ஆனால் ஹோட்டலுக்கு போகும்பொழுது சுற்றுப்புற சூழல் என்ன, ரெண்டு பேரும் பார்க்கும் பொழுது, கண்ணோடு கண் பார்க்கும் பொழுது அவங்க மனது, ரெண்டு பேரும் மனது என்ன உணர்ச்சி எழுந்தது, இதெல்லாம் நாம் பக்கம் பக்கமாக அதை எழுதும் பொழுதுதான் வாசிப்பவன் அது காதல் காட்சியாக இருந்தால் காதலுக்குள் போவான், அது அழுகை, அதாவது ஒரு சோக காட்சியாக இருந்தால் தானும் அழுவான். அந்த அந்த அளவுக்கு நாம் அந்த படைப்பை விரிவாக, உன்னதமாக, அர்ப்பணிப்போடு அதை உருவாக்க வேண்டும். அவசரப்பட்டு நாம் உருவாக்கினோம் என்று சொன்னால் அது படைப்பாகாது. இப்போ கூட சொல்ல போனால் பாருங்க, சிங்காரம் அவர்கள், நீங்கள் எழுத்தாளர் சிங்காரம் அவர்கள் ஒரு ரெண்டே ரெண்டு நாவல் தான். இப்போ அதுக்கு முன்னாடி மூணு சொல்லிடுறேன். புத்தம் புது வீடு நீ ஹெப்சிபா ஏசுதாசன் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலக்கிய தெரிஞ்சவங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சமீபத்தில் நான் அந்த புத்தகம் எனக்கு வாசிக்க கிடைக்கல. ஆனாலும் கூட ஒரு கிராமிப்புற மண்வாசனை மிக்க நாவலில் சிறந்த நாவல் என்று காயச்சோடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அதை பற்றி நான் விமர்சனம் படிச்சிருக்கேன், நான் புத்தகம் வாசிக்கல. இப்போ 60வது ஆண்டு அந்த புத்தகம் வெளியிட்டு 60வது ஆண்டு இன்னைக்கு அந்த அம்மா வயசாகி தள்ளாடி போய் உட்காந்துருக்கு. அதிகமாக எழுதலை, இது எழுதிட்டு இன்னும் ரெண்டு புத்தகம் தான் எழுதியிருக்கு. ஆனாலும் கூட புத்தம் புது வீடு இன்னும் பேசப்படுகின்றது. 60வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றது. மறுபதிப்பாக மறுபடியும் மறுபடியும் அந்த புத்தம் புது வீடு வந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் அந்த அம்மா அதை இவ்வளவு உணர்வோடு அதை எழுதியிருப்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடலுக்கு அப்பால், புயலிலே ஒரு தோணி, ரெண்டே ரெண்டு நாவல் தான், சின்ன புத்தகம் தான். நானும் சிங்காரம் இருக்காரு பெரிய இதாக சொல்கிறாங்களே, நல்லா பெரிய புத்தகமாக இருக்கும் பார்த்தா சின்ன புத்தகங்கள் தான். ஆனால் அன்னைக்கு அது 1902ஆம் உலகப்போர் காலகட்டத்தில் எழுதப்பட்ட அந்த நாவல் இன்றைக்கும் பேசப்படுகிறது. இன்னைக்கு அன்னைக்கு அவர் எழுதின காலத்தில் அதுக்கு விருது கொடுத்தாங்களோ பேசுனாங்களோ என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு அதற்கு விருது கொடுப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை என்று சொன்னாலும் அந்த புத்தகத்தின் பேரால் இன்னைக்கு விருது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது காரணம் என்னன்னா, அவர் எழுதிய விரிவாக எழுதிய அந்த அழகாக அர்ப்பணிப்போடு எழுதிய அந்த நாவல். அதே போல கவிதை என்பது சொல்ல போன சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன். ஒரு கண்மணி ராசா அண்ணா, எனக்கு அவங்க கவிதை மேற்கோள் காட்ட கூட எனக்கு முடியல. ஏன்னா புத்தகத்தை பார்சல் கூட பிரிக்காத அளவுக்கு தந்துட்டாங்க. அதனால எனக்கு அதை மேற்கோள் காட்ட கூட எனக்கு முடியல. இனி படிச்சுதான் நான் இணையத்தில் எழுதுறேன் அதை பற்றி. கண்மணி ராசா ஒரு கவிதை எழுதியிருந்தார். நான் இப்போ நேரத்தை முந்த நாள் படித்தேன். லட்சுமிக்குட்டிங்க கவிதை, ஒரு குழந்தையோட மனநிலை என்னன்னு அந்த குழந்தை கேக்கு அப்பாட்ட, இனிக்குமா என்று கேட்டால் லட்சுமி குட்டி, இனிக்காது என்று சொன்னார் அப்பா. என்னோடு விளையாடுமா என்று கேட்டால் லட்சுமி குட்டி, விளையாடாது என்று சொன்னார் அப்பா. என்னோடு பேசவாவது செய்யுமா என்று கேட்டால் லட்சுமி குட்டி, பேசாது என்று சொன்னார் அப்பா. அப்பம் எனக்கு வேண்டாம் அந்த தங்கத்தோடு என்றால் லட்சுமி குட்டி. புரியுதா உங்களுக்கு? தங்கத்தோடு இன்னைக்கு நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் குழந்தையின் பார்வையில அது நம்ம கூட பேசவும் செய்யாது, சிரிக்கவும் செய்யாது, விளையாடவும் செய்யாது. எனக்கு வேண்டாம் அப்பா அந்த தங்கத்தோடு என்று சொன்னால் லட்சுமி குட்டி. பார்த்தீங்கன்னா வரும். அதாவது மரபு ரீதியாக கவிதை ஒரு பக்கம் காலத்தில் இருந்துச்சு. மரபு கவிதைகள் கோலோச்சிய காலம் ஒரு காலம் ஒரு நீண்ட காலத்துக்கு முன்னால் இருந்தது. மரபு கவிதை பற்றி சொன்னா ஏதாச்சும் கோவப்படுவார் சார். ஏன்னா அதில் வந்து ஒரு பழந்துன்னு கொட்டப்பட்ட ஒரு பெரிய இன்னைக்கு பேச கட்ட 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 கட்டன்னு பேசிக்கிட்டே இருப்பார் மரபு கவிதை பற்றி. அதனால சார் வருத்தப்பட்டு நான் சில இதுகளை ஒரு உதாரணத்துக்கு பேசுகிறேன். அந்த மரபு கவிதை கோலோச்சிய காலகட்டத்தில் நமக்கு என்ன வேணும்? அதுக்கு பத உரை, பொழிப்புரை இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க முடியும். எனக்கு அப்படித்தான். சார மாதிரி ஆள்களுக்கு ஒரு படிச்சானே புரியலாம், ஆனால் எனக்கு அப்படித்தான். ஏன்னா நான் ஒரு பாமரன், எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு புது கவிதையை பாருங்க, அப்படி இல்லை. அந்த புது கவிதை பற்றி பாரதி தான் புது கவிதைக்கு ஒரு முன்னோட்டமிட்டவன் பாரதி தான் முத முத. அந்த புது கவிதை பற்றி ஒரு நம்ம மேத்தா ஒரு வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தையை நான் ஒரு சொல்கிறேன் பாருங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த சந்தம் சீரு மரபு, ஆமாம், சந்தம் சீர் எதுகை மோனை அனைத்தையும் உடைத்தெறிந்து கருத்துக்கள் மட்டுமே தன்னாட்சி செய்கின்ற கவிதை புது கவிதை. நீங்கள் புது கவிதை படிச்சாச்சுன்னா, இப்போ நான் சொன்னேன் லட்சுமி கவிதை சொன்னேன், அதில் ஏதாவது சந்தம் இருக்கா, சீர் இருக்கா? உணர்ச்சி இருக்கிறது, வெறும் உணர்ச்சி இருக்கிறது. அவர் சொன்னார், அந்த அதே கண்மணி ராசா ஒரு கவிதையில் சொன்னார், அம்மாவுக்கிட்ட பேசுறார், அம்மா கிட்ட மனசு சொல்றார், அம்மா அடிக்கடி எனக்கு கடிதம் எழுது அம்மா, உன் கடிதத்தை பார்க்க நான் ஆசையாக இருக்கிறேன். கடிதம் எழுத உனக்கு முடியாவிட்டால் அந்த வெள்ளை காகிதத்தை எனக்கு அனுப்பி வை, உன் முகத்தை அதில் பார்த்துக் கொள்வேன். இதுதான் கவிதை. இதில் என்ன எதுக்கு என்ன மோன சந்தர்ப்பம் ஒன்றுமே இல்லை. தாய்க்கும் மகனுக்குமான அந்த உணர்ச்சி. கவிதை என்பது இப்படித்தான் அந்த உணர்வை தூண்டக்கூடிய, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும் என்று நேரம் ஆயிட்டு. இதுக்கு மேல நான் ரொம்ப பேசிட்டு எனக்கு முன்னால் பேசுவதற்கு நிறைய பேர் காத்திருக்கின்றார்கள். என்ன பேச இலக்கியத்தை பற்றி பேச விட்டேனுங்களே. என் வாழ்க்கையில் சந்தோஷம் இலக்கியம் தாங்க, எனக்கு வேற ஒன்றுமே இல்லை. நான் அதான் முதல்ல சொன்னேன், நான் விறகு சும்மாதியா இருந்தால் இப்போ விறகு சும்மாதியே இல்லை, லோடு அடிச்சா லோடு அடிக்கிறவனா இல்லை, கறி வெட்டுறவன் கறி வெட்டுறவனா இல்லை. எப்பவும் என் மனதில் இலக்கியம் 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 அது ஒன்றுதான் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. எழுதும் நாளில் இருக்கிறேன், எழுதா நாளில் இறக்கிறேன். இறக்கிறேன் என்று சொன்னால் மன உளைச்சலால், அந்த உளைச்சல் என்னை கொண்டே விடும். அப்படி இன்னைக்கு நாலு வரி கூட இல்லைன்னா அந்த உளைச்சல் என்னை அப்படியே சாகடிச்சிடும். அதனால் எழுத்து, அந்த இலக்கியத்தினால் நான் இன்று உங்கள் முன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், உங்கள் முன் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை இந்த இடத்தில் நிறுத்திய அந்த என்னுடைய, சொல்லப்போனால் இன்னைக்கு பல்வேறு இலக்கியம் இருக்கு. நான் எத்தனையோ படைப்புகளை படைத்தாலும் கூட எனது தேரி இலக்கியமே என்னை இங்கு கொண்டு நிறுத்தி இருக்கின்றது. அதனால் எனது தேரி இலக்கியத்திற்கு நன்றி கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் குமிழ்மலை பதிப்பகத்திற்கும் எனது நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போவதற்கு முன்னால் என் அருமை ஐயா அவர்கள் எங்கள் ஊரில் வந்து ஈஓவாக இருந்தாங்க. நான் சாதாரண ஒரு ஆளாக இருக்கும்போது என்னை பெரிய அதிகாரி, நாசேரி பேரூராட்சியின் பெரிய அதிகாரியாக என்னை பார்ப்பாங்க. ஆனால் கூட இலக்கியத்தின் பால் எங்களை இன்னைக்கு நாங்கள் தலைமை தாங்க போகிறேன்னு சொன்னவொடனே அங்கேருந்து வண்டி எடுத்து ஓடி வந்திருக்காங்க. நாலு இப்போ தொடர்ந்து புத்தகங்களை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஒரு புத்தகம் அமெரிக்க பல்கலைக்கழகத்திற்கு பாடமாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.